Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ராஜ்மா, அதாவது வடநாட்டில் பிரபலமாக இருக்கிற ராஜ்மா குழம்பு செஞ்சுருக்கேங்க. இது வடநாட்டில் அதிகமாக விளையக்கூடியது, புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவு இது. குழந்தைங்களுக்கு இதை அடிக்கடி கொடுக்கணும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இது ஏழைகளின் மட்டன் குழம்புன்னு சொல்லி வடநாட்டில் சொல்லுவாங்க. இதை நான் ஒரு புக்கில் படித்தேன். இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் ராஜ்மாவை காலையிலே ஊற வச்சுட்டேன் லஞ்சுக்கு செய்கிறதுக்காக. இப்போ நல்லா அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ ஒரு அஞ்சு விசில் கொடுத்து நான் இறக்கி வைக்க போகிறேன். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மட்டும்தான் போடுறேன், புளி ஊறிட்டுருக்கு. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துட்டேன். இதில் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மட்டுமே நான் சேர்த்த போகிறேன். இது வந்து புளி போடுறதுனால இது ரெண்டு போட்டால் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இது ரெண்டு தான் சூஸ் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே இந்த ராஜ்மா செஞ்சால் இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் தான் போடுவேன். தக்காளி பழம் இப்போவே போட்டுடலாம். போட்டு எல்லாமே வேகட்டும். இப்போ சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். சாம்பார் தூள் போட்டாலும் நான் மிளகாத்தூளும் கொஞ்சம் போடுவேங்க. இது கடை சாம்பார் தூள், அதனால் நான் கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துவேன், மல்லித்தூளும் சேர்த்துவேன். அப்போ தான் நல்லா இருக்கும் குழம்பு. நம்ம வீட்டில் அரைச்சது வந்து கொஞ்சம் அதிகப்படியான மிளகாத்தூள் கலந்துருக்கும், மல்லித்தூளும் கலந்துருக்கும். அதனால் அது வெறும் குழம்பு மிளகாத்தூள் போடலாம். ஆனால் கடை மிளகாத்தூளுக்கு இந்த மாதிரி போட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போது இப்போ முக்கால்வாசி காய் வெந்துருச்சு. அதனால் இப்போவே நாம் வேக வச்சு அந்த ராஜ்மாவை கலந்துடலாம். ராஜ்மாவும் காயோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு, இருந்தாலும் அது மாவு போல் ஆகணும். அதோடு சேர்ந்து வெந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ உப்பு கலந்துட்டேன். இது சப்பாத்தி, பூரிக்கு எதுக்கு வேணும்னாலும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். ராஜ்மா சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது. இப்போ நான் தேங்காய் அரைச்சிக்க போகிறேன். அதில் கொஞ்சம் கசகசா போட போகிறேன். புளி போட்டால் கசகசா சில பேர் போட மாட்டாங்க, ஆனால் போட்டு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். ஆனால் நிறைய போடக்கூடாது, ஒரு அரை, அதாவது கால் கால் ஸ்பூன் அளவு தான் நான் போட்டிருக்கேன். இப்போ காய் எல்லாமே வெந்துருச்சு. அதோட ராஜ்மாவும் சேர்ந்து வெந்து இப்போது கடைசி கட்டத்துக்கு வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சு தேங்காய் விழுது இதில் சேர்த்திட்டு புளி கரைச்சி வச்சது இதில் சேர்த்திடலாம்.
புளி வந்து இதில் ரொம்ப நம்ம புளி குழம்பு செய்கிற மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. கொஞ்சம் ஒரு லிமிட்டாக தான் புளி போடணும். அப்போ தான் அந்த ராஜ்மாவுக்கு எடுபடும். ரொம்ப புளிப்பாக நம்ம இந்த ராஜ்மா குழம்பு செய்யவே கூடாது. ஓரளவு புளி அவ்வளோதான் போடணும். ஒரு எலுமிச்சை அளவு இந்த குழம்புக்கு அந்த அளவு போட்டால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். இது லஞ்ச் பாக்ஸு கூட நீங்கள் அனுப்பலாம். சப்பாத்தி செஞ்சு இந்த குழம்ப வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கிரேவி மாதிரி பண்ணி குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுக்குறேன். வெந்தயமும் கடுகும் போட்டாச்சு. வெந்தயம் போட்டே ஆகணுங்க. இது புளி போடுற குழம்புங்களுக்கெல்லாம் வெந்தயம் போட்டால் தான் வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். முதல்ல பூண்டு போட்டு அது ஃப்ரை ஆன பிறகு வெங்காயம் போடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். அப்போ தான் வாசனை தூக்கும். அந்த காலத்தில் தாளிப்பு கொடுத்த உடனே எல்லாருக்கும் பசியே எடுத்துடும். அப்பா தாளிப்பு கொடுத்துட்டாங்களே, இப்போ இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியது தான் நினச்சி பசியோடு இருக்கிறவங்க இந்த தாளிப்புனால் ரொம்ப ஆவலாக எதிர்பார்ப்பாங்க. அது போல் தான் இப்போ நான் தாளிப்பு கொடுத்தாச்சு. தாளிப்பு தாங்க குழம்புக்கு சுவையவே கூட்டுது. அதனால் நம்ம வெங்காயம் போட்டு தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் கிராமத்தில் கடுகு கருவேப்பிலை மட்டுமே போட்டு கூட தாளிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வதக்கி நம்ம இதில் சேர்த்தணும். எந்த குழம்புக்கு வேணாலும் சேர்த்தலாம். இந்த மாதிரி புளி குழம்புக்கு நம்ம வெந்தயம் போடணும், அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு ராஜ்மா குழம்பு. இது உப்புமாவு கூட நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டுடையது. Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு லைக் கமெண்ட் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.